Hi friends, welcome to Sathana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பாய் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அட்மிஷன் போட்டிருக்கோம். நான் 25ஆம் தேதி காலையில் வந்து சும்மா அப்பாயின்மெண்ட் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சரி, அப்பாய் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு 2 பாட்டில் குளுக்கோஸ் போட்டால் நான் வந்து நல்லாயிருவேன் நல்லாயிருவேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி, அதனால தான் வந்து டாக்டர்கிட்ட வந்து செக்கப்புக்கு தான் போனேன். இது மாதிரி சுகர் லெவல் மட்டும் கூட இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னேன், இல்லை டாக்டர், ஒரு 2 நாளைக்கு வந்து ஒரு அட்மிஷன் போட்டு அவங்க வந்து குளுக்கோஸ் ஏற்றுனா நான் நல்லா போயிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் வந்து குளுக்கோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து சரிம்மா, அவங்க தெம்பாக இருக்கணுன்றதுக்காக அவங்க வந்து 2 நாளைக்கு வந்து அட்மிஷன் போட்டாங்க. போட்டுட்டு தான் வந்து சும்மா செக்கப் பண்ணாங்க. என்ன செய்யுது ஏது செய்யுது ஏன் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டீட்டெயில்ஸ் கேட்டு செக் பண்ணாங்க. அப்புறம் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 3 பாட்டில் வந்து குளுக்கோஸ் போட்டிருக்காங்க. காலையிலே வந்தோமா, வந்துட்டு அப்புறம் அப்பாயின்மெண்ட் போட்டாங்க, இருந்துட்டோம். கிட்டத்தட்ட நேற்று காலையில் வந்து 1:30 மணி போல், மதியம் 1:30 மணி போல் விசாகனை வந்து ஆனந்தம்மா, ரஞ்சித் மாமா, நாங்கள் 3 பேரும் தான் வந்து இருந்தோம். அப்புறம் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்ன செய்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு 1 மணி நேரத்தில் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் போயிட்டு அவன் விசாகன் கொஞ்சம் இருந்துக்கிட்டதுனால அங்கேயே வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 6:30 மணி போல் தான் எனக்கு வந்தாங்க. எனக்கும் அப்பாய்க்கும் இங்கே ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து இருந்துக்கிட்டோம். நான் அப்பா இருந்து இப்போ நல்லா இருக்காங்க, நார்மலாக இருக்காங்க. நைட்டி போட்டு விட்ருக்கேன் அப்பாயி. அம்மா இருந்தாங்க. அம்மா வந்து நைட்லாம் பக்கத்து பெட்டுக்காரவங்க வந்து அவங்களுக்கு உடம்பு சரியாதனால சரியாக தூக்கம் இல்லையா, அதனால் போகிறேன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 9 மணி ஆயிடுச்சு. 9 மணிக்கெலாம் வந்து நான் வந்து இங்கே வந்துட்டேன். தம்பியை கூப்பிட்டு ஆனந்தம்மா வந்து பார்த்துக்கிறாரு. நானும் ரஞ்சித்தம்மா வந்து மேலே போயிட்டு அப்பாய்க்கு என்ன செய்தி எதுக்கிட்டு அப்புறம் ரஞ்சித்தம்மா வந்து கீழே இருந்துக்குவாங்க. நான் வந்து தம்பியை வந்திருக்கேன். ஏன்னா தம்பியை வந்து அவங்க கொண்டு போவேணான்னு சொல்லிட்டாங்க, சின்ன குழந்தனால. இப்போ வாங்க போயிட்டு அப்பாயை பார்க்கலாம். சாப்பிடல இன்னும். சரி, டாக்டர் வந்தாங்க, அதனால டாக்டர் செக்கப் என்னன்னு கேட்டுட்டு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் டாக்டர் ஃபஸ்ட்டு இப்போ வந்து இல்லை இன்னொரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுகர் லெவல் வந்து நார்மல் ஆயிடுச்சு. இப்போ அப்பாயி கொஞ்சம் பரவாயில்ல. நான் அப்புறமா மேலே போயிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ காட்டுறேன். சரி, இப்போ வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம், ஏன்னா தலை வலிக்குது, அதனால ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கீழே வந்திருக்கேன். அப்பாயி நல்லா தூங்குறாங்க. பக்கத்து பெட்டுக்காரவங்கெல்லாம் வந்து எல்லாருமே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சரின்னு அந்த அக்கா சொன்னாங்க, இல்லைம்மா நீங்கள் போயிட்டு டீ குடிச்சிட்டு நீங்கள் வாங்க, அவங்க தூங்குறாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த அக்கா நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் நானே உக்காந்துருந்தாலும் இல்லைம்மா நான் பார்க்குறேன் நீ போங்க அப்படின்னா. அதனால தம்பிக்கு வந்து கீழே வந்துட்டு நான் பால் கொடுத்துட்டு திரும்பி நான் மேலே போயிடுவேன். இவங்க தான் வந்து தம்பியை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, இப்போ வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு தான் வந்தோம். ஆனந்தம்மா வந்து டீ வந்து வாங்க போயிருக்காரு.
இந்த டைனிங் டேபிள் மேல
என்னாச்சு?
விசாகன்
இந்த உன் பாட்டில் இந்த இந்தா.
என்ன வேணும்? இதில் வேற விசாகனுக்கு வேற விளையாட்டு ஜாமான்லாம் வேற எடுத்துகிட்டு வந்தேன். சரி இருந்தால் கொஞ்ச நேரம் வந்து இப்படி ஆட்டோவில் வச்சு, நேற்றெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு வரல. என்னன்னா மாமா வந்து ஆனந்தமாக தான் வந்து நேற்று நானும் ரஞ்சிதமும் மேலே தான் அப்பாயிக்கிட்டே இருந்தோம். நேற்று ஃபுல்லாகவே வந்து விசாகனை வந்து ஆனந்தமாக தான் வச்சுருந்தாரு.
போதுமா சாமி?
இடையில வந்து
சரி.
சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. சும்மா ஒரு 1:30 மணி போல் இங்கேருந்து கிளம்புனாங்க. இங்கே நான் மட்டும்தான் இருந்தேன். ஆனந்தமாக எல்லாருமே போயிட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து ஆளை வளர்க்கா தேவையில்லை அப்படின்னு சொன்னதுனால எது சாப்பாடு எனக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இருந்துட்டு ஒரு 6 மணி போல தான் வந்து வந்தாங்க. 6:30 இருக்கும் அப்போ தான் வந்தாங்க. அப்போ தான் விசா அப்போ கூட வந்து சரி அம்மாவை விட்டு போனோமேன்னு அவன் என்கிட்ட ஆர்வமாக வரவே இல்லை. அவன் வந்துட்டு திரும்பி கொஞ்ச நேரம் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விளையாண்டா. நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். சரி இன்னைக்கு கொஞ்ச நேரம் வந்து இருப்போமே, ஏன்னா அப்பாயி தூங்குறாங்க நல்லா, இப்போ நார்மலாக ஆகிட்டாங்களா, அதனால சரின்னு கொஞ்ச நேரம் இருக்கட்டுமேன்ட்டு நாங்கள் கீழே வந்து இன்னைக்கு விளையாட்டு ஜாமான் எடுத்து வந்து விளையாட விசாகன் டீ குடிச்சிட்டு போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கீழே போகிறேன். நான் வந்து டீ குடிச்சிட்டு மேலே போயிட்டேன். மேலே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அப்பாயி தூங்குறாங்க இப்போ. அதனால் டாக்டர் நர்ஸு வந்து கொஞ்ச நேரம் வெளியே போய் வெயிட் பண்ணுங்கள், டாக்டர் ரவுண்ட்ஸ் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த கேப்பில் தம்பிக்கு வந்து பால் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே வந்துட்டேன். இருங்க, தம்பி வந்து ஆனந்தமோ ரஞ்சிதமோ தான் வச்சுருக்காரு பாருங்கள். விசாகனுக்கு வந்து இதான் கூப்பிட்டு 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 வருவான்.
வாங்கி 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 ஆகா ஆ வாங்கிக்க. ம் ம்
ம்
இவருக்கு வந்து கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு.
ம்.
ம் சொல்லு. இங்கே பாரு, டாட்டா காட்டு.
கரெக்டாக சொல்லு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அங்கே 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 பாரு, அங்கே பாரு, அங்கே அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
இங்கே பாரு, டாட்டா சொல்லு சாமி.
ஹாய் சொல்லு, அங்கே சொல்லு, அங்கே சொல்லு, அங்கே சொல்லு. அங்கே பாரு, அம்மா பாரு.
இந்தா.
அவங்க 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 வாங்க வாங்க. அங்கே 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 பாரு, அங்கே பாரு. ஹாய் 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 சொல்லு, ஹாய் ஹாய். அங்கே பாரு, அம்மா இரு, அம்மா அடி, அம்மா அடி.
அவன் என் சைடே வரல. ஆனந்தமாக இருக்கிறதுனால வந்து அவரும் வந்துட்டு அங்கே சவாரிக்கெல்லாம் போகாமல் நாங்கள் இங்கிட்ட அலையிறோன்றதுக்காக அவரும் வந்து இங்கேயே இருந்துட்டார். ஏன்னா இப்போ ஒரு இங்கேருந்து பக்கம்தான் கொஞ்சம் ஒரு ஒரு கால் மணி நேரத்துலேயே போயிடலாம். என்னென்னா நம்ம ஊருக்கு பஸ்ஸு கிடைக்காது, திரும்பி ஆட்டோலாம் அலைய வேணான்ட்டு தான் வந்து ஆனந்தமாக எங்கள் கூடயே வந்து இருந்துட்டார். இப்போதான் சாப்பிட்டான்னா துப்புறான். விசாகன் வீட்டில் என்ன செய்வேன்னா இந்த இதை வச்சு ஏதாவது சத்து மாவு ஏதாவது போட்டு அப்படி கொடுத்துருவேன். இந்த கிழங்கு அரைச்சி இங்கே வந்ததுனால ஈஸியாக வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் கொஞ்சோண்டு தண்ணியை பாருங்க.
ஐயப்பா.
கவனுக்கு கொடுக்க சொன்னா அவரு சாப்பிட்றாரு.
I dance ஆடு.
நம்ம உடம்பு உடம்பு செம்பு வரும்ல.
சாகன். அங்கே அங்கே அங்கே.
தம்பி, உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
இங்க பாரு.
கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. இப்ப ஆடு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிருச்சு.
அவனுக்கு ஏதோ வேற எந்த பாட்டையும் நோட் பண்ணுறனால அந்த ஏபிசிடி காட்டுறனால ஏபிசிடி பாட்டு போட்டால் அதை உத்து கவனிப்பான். இந்த பாட்டு போட்டால் மட்டும் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து பார்ப்பான்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு?
விசாகன் விட்டா விசில அடிக்க வந்துடுவான். பை ஹாய் சொல்லு, பை ஹாய் சொல்லு, வீடியோக்கு ஹாய் சொல்லு. பைய என்கிட்ட நீ காலைல என்ன கேட்ட வாங்கிட்டு வர சொல்லி சொல்லு சொல்லு பையே.
சொல்லு சொல்லு, என்ன
ஆ
உனக்காக எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, நீ நல்லா இருக்கணும்னு.
நல்லா இருக்கேன்னு சொல்லு எல்லாத்துக்கும்.
நல்லா இருக்கேன், ரொம்ப நன்றி.
சரி பையே, சரி சொல்லு. காலைல எப்படி என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே நீ கேட்ட, என்ன கேட்ட, என்ன கேட்ட? சவுண்டா சொல்லு. பட்டாணியும் உப்பு கடலையும் வேணுமா, எதுக்குன்னு கேட்டா வாய் நம நமன்னு இருக்கான்.
செங்கல் வந்து அரைச்சி.
ஆ?